ஸ்ருதி ஸ்மிருதி பிராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகாபெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பனிரெண்டு ராசிகாரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உள்ள ஸ்பெஷல் என்னன்னா, எல்லா கிரக பெயர்ச்சியுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்குது. இதான் இதுல ஃபர்ஸ்ட் அதிசயமே. பொதுவா பாருங்க, வருட பலன்கிறது பொதுவாகவே எந்த கிரகங்கள் அதிகமாக ஒரு ராசியில சஞ்சாரம் செய்தோ பயணிக்குதோ அதை வச்சுதான் வருட பலனை எடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது முதல் கிரகம் குரு பகவான் தான். குரு பார்த்தா கோடி நன்மை. இவர் ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சுப கிரகமாக சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் இரண்டரை வருஷம். இவரை கண்டு யாருமே பயப்படாதவங்களே கிடையாது. இவர் வந்தாவே ஒரு அச்சம் இருக்கும். நீதி நீதிமான், நீதி தேவதை யாரு? சனி பகவானை சொல்லணும். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. இவரு ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். அடுத்து ராகு கேதுக்கள். இவங்க எந்த இடத்துல போய் இருக்காங்களோ அந்த இடம் அவங்களுடைய சொந்த இடமாக அந்த கிரகத்தை போல வேலை செய்யக்கூடிய ஒரு குணம் ராகு கேதுட்ட உண்டு. மெயினா தோஷத்துக்கு இந்த ராகு கேது எடுத்து பார்ப்பாங்க, ஐயோ அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சி இந்த வருஷத்துல இருக்குன்னா இவர் ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். இந்த மூணு கிரக பயிற்சியுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த ஆங்கில புத்தாண்டுல அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம குரு சுக்கிரன் நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா எல்லா கிரக பயிற்சியுமே குரு சுக்கிரன் டிவியில கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களுடைய ஆதரவு தான் நம்ம தொடர்ச்சியா நம்ம எல்லா பயிற்சியுமே கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்து நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை ஏதோ ஒரு வகையில உங்களுடைய உங்களுடைய ஒரு வழிகாட்டியாக நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்ம சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணும், அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறா, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. இதுலயுமே குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. தன்னுடைய குடும்பத்து மேல அதிகமாக அக்கறை எடுத்துக்கூடிய ராசி ரிஷபராசி. நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் ரிஷபராசி என்பத கண்டிப்பாக இருக்கும். என்ன பண்ணுவாங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் இருக்கும். ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து பின்வாங்க மாட்டாங்க. இந்த ரிஷபத்துடைய குணம் ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. நிறைய கற்பனை திறன் அதிகமா இருக்கும் ரிஷபத்தை பொறுத்தவரை. ஏன் இவங்களுக்கு நிறைய கற்பனை திறன் இருக்குன்னா, இந்த ராசி வந்து கற்பனைக்கு உகந்த ராசிங்கிறாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசியில சந்திரபகவான் உச்சமாகிறாரு. நிறைய பேர் பாருங்க, இந்த கலை இசை இதெல்லாம் பாருங்க, நிறைய ஆர்வம் உள்ள ராசி எதுனா ரிஷப ராசி தான். நிறைய ஆர்வம் வச்சிருப்பாங்க, நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரை. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் பாருங்க, இந்த ரிஷபத்துல பாருங்க அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க. எங்கே போனாலும் ரொம்ப டீசெண்டா போவாங்க, நீட்டா வாசனத்துல சென்று அடிச்சுக்கிட்டு பர்சனாலிட்டியா ஒரு நாகரிகமாக இருப்பாங்க. கணவன் மேல இல்ல மனைவி மேல ரொம்ப அன்பு செலுத்தக்கூடிய ஒரே ராசி ரிஷப ராசி தான். இந்த ராசிக்காரங்க எப்போதுமே கணவன் மனைவிகளை ரொம்ப ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி நல்லா பாசமா இருப்பாங்க. பாசத்தை ரொம்ப அதிகமா எடுத்துக்கூடிய ஒரே ராசி ரிஷப ராசி தான். என்ன ஒருத்தட்ட பாசம் வச்சா அந்த பாசம் வந்து வெளியில வர மாட்டாங்க, நம்பி இறங்கலாம் ரிஷபத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட குணம் ரிஷபத்துக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன பலன்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகமான நல்ல பலன் அப்படின்னு சொல்லுவேன். ராஜமான பலன், ராஜ வாழ்க்கை பலன், எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய பலன் உங்களை தேடி வருது. பாத்துக்கங்க, பயங்கரமான ஒரு யோகம் என்னைய பொறுத்தவரை. நீங்க போகக்கூடிய பாதை என்ன? சிங்கமான பாதை. அடுத்த பாதை போகக்கூடிய பாதை ரிஷபத்தை பொறுத்தவரை. ஏன்னா இந்த வருஷத்துல ராகு கேது பயிற்சி ஆகுது, சனி பகவான் பயிற்சி ஆறாரு, குரு பகவான் பயிற்சி ஆகுது. குரு பகவான் உங்க ராசியை விட்டு தாண்டிட்டாவே யோகம். ஏன்னா நிறைய பேர் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பாருங்க கொஞ்சம் பொருளாதார சிக்கல் நிறைய இருந்துச்சு.
இது ஒரு பொது பலன் தான். தயவுசெய்து நீங்க சில, சில பேர் சில ரிஷபராசி என்னமா சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பலன் எனக்கு மேட்ச் ஆகி வருது, அதனால உங்கள்ட்ட கால் பண்றேங்கிறாங்க. அப்படி கிடையாது. உங்க ஜாதகத்துல திசா புத்தி உங்களுக்கு நல்லா இருக்கணும், அதான் பெஸ்ட் பாத்துக்கணும் நம்முடைய பிறப்பு ஜாதகத்துல. ஏன்னா எல்லாருமே நம்ம ஒரு கர்ம வினையில நம்ம பிறந்திருப்போம். அந்த கர்ம வினைக்கு ஏற்றப்பதான் இங்க பலன்கள் மாறுபடும். நான் ஏன் எல்லா வீடியோலுமே பொது பலன் பொது பலன் கொடுக்குறேன்னா, சில பேர் ஃபுல்லா அதை வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க, அதனால சொல்றேன். ஏன்னா ஒரு சில பேருக்கு இது யோகமான பலனை கொடுத்தோம். எப்படின்னா ஜாதகத்துல கிரக அமைப்பு தசாபதி நல்லா இருந்தா எல்லா எதுவுமே உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காதுங்க. இப்ப குரு யோகமா இருந்தாலும் பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவாரு. இதே பலவீனம் பலவீனமா இருந்தா கண்டிப்பா அவங்க சந்திச்சுதான் ஆகணும். ஏன்னா ஜென்ம குருவா இருக்கு நீங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு ஜாதகம் கொடுத்தது இந்த ரிஷபராசிக்காரங்க. ஏன்னா இவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல குரு சரியில்லாதவங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வருமானமே நிக்கல. ஏன்னா ஜென்ம குருங்கிறது ரொம்ப தடையை கொடுத்துருச்சுங்க. ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டாங்க. பெருங்கொண்ட பணத்தை ஒரு சில இன்வாய்ஸ் பண்ணி சரியா அந்த பணம் கிடைக்கல தெரியுங்களா? பணத்தை ரொம்ப விரயம் பண்ணிட்டாங்க. குடும்ப வாழ்க்கையில எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இல்லை. ஒரு குழப்பத்திலே இருந்தாங்க. என்ன இருந்தாங்க? குழப்பத்தில இருந்தாங்க. ஒரு மனக்குழப்பத்தில இருந்தாங்க. ஒரு சரி தைரியமான ஒரு சிந்தனை இவங்கள்ட்ட கிடையாது. வேலை உத்தியோகம் சரியா அமையல. தொழில் நிரந்தரமான ஒரு அமைப்பு கிடையாது. தொழில் மந்தமான தன்மையை கொடுத்துச்சு. எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கல. ஒரு அலைச்சல் இருந்து ஒரு அனுகூலம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்துச்சு. இந்த ஜென்ம குரு ஜாதத்துல குரு சரியில்லை நான் சொன்ன மாதிரி கேட்டு பாருங்க, ஆமாம்பாங்க. தொழிலும் எதிர்பார்த்த அளவு சரியா இல்லை. வேலை உத்தியோகம் சரியா அமையல. படிப்பு கல்வியும் எதிர்பார்த்த அளவுக்கு ரிஷபத்துக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கல. ஏன்னா குரு அங்க வக்குறோம். நான் சொன்னது இந்த இந்த டேட்ல இருந்து எடுத்துக்கங்க. எப்பனா செப்டம்பர் அக்டோபர்ல இருந்து பாருங்க. அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதினா வக்ரமானாரு. இப்ப நான் பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். நூத்தி பதினேழு நாட்கள் இவர் வக்ரமானது. அப்ப இந்த காலகட்டத்துல பாருங்க, ரொம்ப கையை பிடிக்கிறாப்புல பொருளாதாரம் வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க ரிஷபராசிக்காரங்க. ஒரு சில பேர் ஜாதக தசாபதி இல்லைன்னா ஆமா நீங்க சொன்னது கரெக்ட் அப்படிம்பாங்க. ஏன்னா இவ்வளவு தடையில சந்திச்சாங்க. ஆனா இனிமே சந்திக்க மாட்டாங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பயிற்சி சூப்பரா இருக்கு. குருவும் இப்ப ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறாரா. என்னைய பொறுத்தவரையும் வருமானம் எக்காரணத்தை கொண்டு கஜானானது காலியாகாது. உங்களுக்கு பேங்க்ல அக்கௌண்ட்ல ஏதாச்சும் ஒரு பணம் இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் என்னுடைய முதல் பலன் ரிஷப ராசிக்கு. எடுத்தவொடனே ஏங்க இப்படி சொல்லி நினைக்காதீங்க. கண்டிப்பா வருமானம் குறையாது. அது எப்படி வேணா வரலாம். ஒண்ணு நகையை வாங்கலாம், இப்ப கடை வாங்கி நகை வாங்கலாம், இல்ல வீடு வாங்கலாம், இல்ல இடம் வாங்கலாம், இல்ல வீடு கட்டலாம். இது சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே ரிஷபராசி வாங்கக்கூடிய யோகம். சூப்பரான யோகம் ரிஷபத்துக்கு இருக்குது, பாத்துக்கங்க. இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குருவுடைய வேலை அதுதான். குருவுடைய பார்வை ஆறாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப கடை வாங்கியாச்சு, நீ வீடை கட்டும் பாரு. அடுத்து எட்டாம் இடத்தை பாக்குறாரு. நீ இடமோ வீடோ வண்டியோ வெளிநாடு போய் வெளியூர் போய் வீடை கட்டுங்கிற. அடுத்த பார்வை பத்தாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை குருவுடைய பார்வை வருது. ஏன்னா மிருகசிரம், அதாவது செவ்வாயுடைய காலை வாங்கி பாக்குறாரு. பயங்கரமான ஒரு அனுகூலம் ரிஷபராசிக்கு இருக்குது. அப்ப வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம் கட்டக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வருது.
அப்ப நிறைய பேர் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த வழக்கெல்லாம் முடிவுக்கு வந்துடும். ஏன்? புதன வீட்டுல போய் குரு இருந்தா வழக்கு பிரச்சனை முடிவுக்கு தான் வரும். மிதுன ராசில தான் குரு பயிற்சியாருவாரு உங்களுக்கு மே மாசத்துக்கு அப்புறம். அப்ப ஆயிட்டாருன்னா கண்டிப்பாக வழக்கு பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு முடிவுக்கு வந்துடும். பூர்வீக சொத்தோ பூர்வீக இடம் உள்ள வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். ஆல்ரெடி வந்திருக்கும், இனிமே வந்துடும். ஒண்ணுமே குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், திருமண வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்? என்ன காரணம்? நல்லா பாருங்க, அவருடைய பார்வை சனி பகவான் வந்து அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு, பதினோராம் இடத்துல இருந்து பாக்குறாரு, பதினோராம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு குருவுடைய பார்வை பாருங்க, உங்களுக்கு டைரக்டா அஞ்சாம் பார்வை ஆறாம் இடத்தை பார்த்து எட்டாம் இடத்தை பார்த்து பத்தாம் இடத்தை பார்த்து கண்டிப்பா குடும்பத்தை அமைச்சு கொடுத்து தான். இதான் குருவுடைய வேலையே. ரெண்டாம் இடத்துல கொடுத்தா குடும்பம் அமையணும். கா காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே ஓகே ஆகி உங்களுக்கு அனுகூலமா வரும். என்னை பொறுத்தவரை திருமண வாழ்க்கை நான் எந்த ஒரு தடையுமே நான் சொல்ல மாட்டேன். இந்த காலகட்டம் ரிஷபத்தை பொறுத்தவரை கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், நிறைய அரசாங்க வேலை கிடைக்கும். கண்டிப்பா நீங்க பயங்க தைரியமா எழுதுங்க. ரிஷபராசியரை கண்ணை மூடிக்கிட்டு எழுதணும் அரசாங்க வேலைக்கு எக்ஸாம். ரிசல்ட் உங்க பக்கம், வெற்றி உங்க பக்கம் தேடி வரும் ரிஷபத்தை பொறுத்தவரை. அப்ப சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு ரிஷபராசிக்காரங்களுக்குலாம். இப்ப பாருங்க, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் கிடைக்கலையா, நிரந்தரமா நல்ல வேலை கிடைக்கும். ஏன் வேலை கிடைக்கும்? குருவுடைய பார்வை ஆறாம் இடத்தை பாக்குறதுனால. ஒண்ணும் உங்க உட உடம்புல உள்ள பிரச்சனை சரி பண்ணுவார் குரு, இல்ல வேலையை கொடுப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நல்ல ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும் நிறைய பேருக்கு. ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, நல்ல ஒரு அனுகூலமான வேலை. ஏன்னா சனி பகவானுடைய பார்வையும் படுறதுனால, அஞ்சாம் இடத்தை அவர் பாக்குறதுனால அப்ப எதிர்பார்த்த வேலையில உத்தியோக உயர் பதவி ப்ரொமோஷன் தேடி வருது. வெளிநாடு வெளியூரகம் நிறைய பேருக்கு நல்லா இருக்கும். இப்ப வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கணும்னா நிறைய பேருக்கு வேற கண்ட்ரியை மாறலாம், இல்ல வெளிநாட்டை வேலை பார்க்கணும் ஒரு பதவி உயர்வு வரலாம். ரிஷபத்தை பொறுத்தவரை நல்ல டைம் நல்லா இருக்கு. தசாபதி நல்லா இருந்தா சூப்பரா இருக்கும் என்னை பொறுத்தவரை. லாட்ரி யோகம், திடீர் யோகம் நிறைய பேருக்கு உண்டா இல்லையா? ஏன் இல்லை, இப்ப உண்டு. எட்டாம் இடத்தை குரு பார்த்தா லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காதாங்க? சூப்பரா கிடைக்குங்க திடீர் யோகம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு உட்காந்துருக்காரு சொல்லிட்டாரு, ஏதோ பணம் உங்களுக்கு வரப்போன்னு சொன்னல. அப்ப வெளிநாட்டு வெளி உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அனுகூலமா இருக்கும். இப்ப எங்க போய் கடன் கேட்டாலும் கடனும் உடனே கிடைக்கும் உங்களுக்கு, சாங்ஷன் ஆகும். தனியார் உங்க கவர்மெண்ட் பேங்க எந்த பேங்கா இருந்தாலும் சரி, சொந்தமா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். இப்ப தொழிலுக்கு அதிபதி பதினொன்று லாபத்துல உட்காந்துருக்காரு. இனிமேதாங்க தொழிலை லாபம் பாப்பீங்க. புதுசா தொழில் பண்ணாலும் சரி, இல்ல ஏற்கனவே தொழில் பண்ணாலும் சரி, இந்த சனி வக்ர இந்த சனி பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது, இந்த குரு பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. அப்ப இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. எல்லாமே கேந்திரம் திரிகோண ஸ்தானத்துல எல்லா கிரகமும் உட்கார்ந்துருக்கு. நிறைய யோகம் ரிஷபத்துக்கு நூத்துக்கு நூறு மார்க் நான் போடுவேன் ரிஷபத்துக்கு மட்டும். தொழிலு உத்தியோகம் எல்லாத்தையும் சாதிப்பாங்க, படிப்புகளையும் சாதிப்பாங்க, அரசாங்க தொடர்பு நல்லா இருக்கும், கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு ரியல் ரியல் எஸ்டேட் பிசினஸ், இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், தகவல் தொடர்பு சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அப்ப என்னை பொறுத்தவரை இந்த ஆங்கில புத்தாண்டு ரிஷபராசிக்கு நல்ல ஒரு அற்புதமா இருக்கு. மெயினா விளையாட்டு துறைனா சூப்பரா இருக்கும்.
நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நல்லா வெற்றியா வரும். என்னை வரை பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வருது. பூர்வீக சொத்து பூர்வீகத்துல உள்ள பிரச்சனைகள் சரியாகும். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. இனிமே ஜாக்பட் யோகம் உங்கள் நோக்கி. ஏதாச்சும் நான் வீடு கட்டுறேன், இடம் வாங்குறேன், பூமி வாங்குறேன், வீடு கட்டுறாங்க பிளான் இருக்கு, நான் வெளியூர் போற பிளான் இருக்கு, நான் தொழில் பண்ண போற பிளான் இருக்குன்னா கண்டிப்பா பண்ணுங்க. அந்த அந்த சிந்தனை உங்களுக்கு வரும். நம்ம நாலு பேர் மதிக்கிறாப்புல இருக்கணும், அந்தஸ்தா இருக்கணும், கௌரவமா இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இந்த ஜனவரி மாசமே உங்களுக்கு சிந்தனை ஓடிடும். ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு வந்துடும். இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதவி உயர்வு, வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகம், குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு அனுகூலம், ஒரு சுபிட்சம் எல்லாமே தேடி வருது பாத்துக்கோங்க. அதாவது கார்த்திகை நட்சத்திரத்துல ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. அடுத்து ரோஹிணியில பிறந்தவங்க ரொம்ப எப்போதுமே கற்பனை திறன் அதிகமா இருக்கும். நிறைய சிந்திப்பீங்க, நல்லா டேலண்டான குணம் இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கு, தொழில் நல்லா இருக்கு, உத்தியோகத்துல உயர் பதவி இருக்கு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எதிர்பார்த்த அளவுக்கு எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை தேடி வருது. எந்த ஒரு முயற்சியத்திலும் உங்க பக்கம் வெற்றியா வரும். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், தொழிலும் நல்லா இருக்கும், நல்ல ஒரு அனுகூலம் தேடி வரும். ஏன்னா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், உணவு சம்பந்தப்பட்ட துறை துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. கட்டிடத்துறை சூப்பரா இருக்கும், போலீஸ் துறை நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். இனிமே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது மிருகசீரத்துல பிறந்தவங்க நல்ல டைமிங் சூப்பரா போகுது. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தைரியமா பயணிங்க. தைரியத்தை மட்டும் விடாம நீங்க போங்க, எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமா வரும். வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷபராசிக்கு மிகப்பெரிய வெற்றியுள்ள ஒரு புத்தாண்டாகவே அமைகிறது.